ஹலோ லோலிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். 200 ருபீஸ் top நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதனால தான் மறுபடியும் ரீஸ்டாக் வந்திருக்குங்க. ஒன் பை ஒன்னா கலெக்ஷனை டக்கு டக்கு டக்குன்னு ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம். எக்ஸ்எல் ஆர் டபுள் எக்ஸ்எல்க்கு நீங்கள் ரெகுலர் வியர் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே செம்மையாக இருக்குது. ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸில் ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குங்க. 200க்கு டாப்ஸ் மட்டும் தானா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. எல்லாமே உங்களுக்கு வரும். 100 ருபீஸ்லேருந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்கோ அது எல்லாமே வருங்க. இது வந்து எக்ஸலுக்கு டபுள் எக்ஸலுக்கு சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ரயான் ஃபேப்ரிக் இது. 200 ருபீஸ்க்கு ஒர்த்தபிளாக இருக்கும். மெயினான விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த top வந்துட்டு 200 ருபீஸ் மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்குதுங்க. நீங்கள் எங்கே வாங்கிக்கிட்டாலும் உங்களுக்கு இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான். பட் ஆனால் ஸ்டேட் மாறும்போது மட்டும் உங்களுக்கு வந்துட்டு ஸ்டேட்டோட ஷிப்பிங் மட்டும் உங்களுக்கு ப்ளஸ் ஜாஸ்தி ஆகும். நம்மளுடைய 40 ருபீஸ் ஃப்ரீ பண்ணி அதனுடைய உங்களுக்கு ஸ்டேட் மாறுறதுக்கு உண்டான அந்த 20 30 மட்டும் உங்களுக்கு வந்துட்டு ப்ளஸ் வருங்க. அதனால தாராளமாக நீங்கள் எவ்வளோ பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். சிஸ்டர், எவ்வளோ பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங்னு கேட்குறீங்க. ஒன் பீஸ்ல இருந்து எவ்வளோ எடுத்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தாங்க. ரெகுலர் வியர் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர்பான ஒரு கிளாத்னே சொல்லலாம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய அப்டேட் ஒன் பை ஒன்னாக வந்துருக்கு. 200 ருபீஸ்க்கு top மட்டும் இல்லைங்க, 100 ருபீஸ்க்கு லெக்கினும் ப்ரீமியமான ஒரு லெக்கின் கிளாத்தும் கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோல அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். உங்களுக்கு இந்த வீடியோல இருக்க இந்த டாப்ஸ் டிசைன்ஸ் பிடிச்சிருக்குன்னா ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை லோலிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.